அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் Vettavelli சேனலுக்கு ஆதரவு தந்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் shivaratri அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க இருக்கிறோம். இது 2024 நாளைக்கு shivaratri, அதாவது செப்டம்பர் 1ஆம் தேதி மாத shivaratri ஆவணி மாதத்தில் வருகிறது. இந்த ஆவணி மாதத்திற்கு ஒரு தனி சிறப்பு இருக்கிறது. அது என்னென்னு நம்ம பின்னாடி பார்க்கலாம். இந்த shivaratri நாளில் எதை எதை செஞ்சால் நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது மறக்காமல் இந்த பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதமும் தேய்பிறை சதுர்தசி இரவு மாத shivaratri வருகிறது. சிவனடியார் பலர் இந்த சிவராத்திரியை மாதந்தோறும் தவறாமல் கடைபிடிச்சு வராங்க. ஆவணி மாதத்தில் வருகிற shivaratri சந்திரனால் வழிபடப்பட்டது. அதாவது சந்திரன் அவர்கள் ஆவணி மாதத்தில் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்து பலனடைந்துள்ளார். அந்த வகையில் mundram pirai தரிசனம் முற்பிறவி பாவத்தை போக்கும் அப்படின்னு பல பேர் சொல்கிறாங்க. சிவன், பார்வதி, விநாயக பெருமான் போன்ற தெய்வங்கள் சூடும் இந்த பிறை தெய்வீக சின்னமாகும். mundram pirai நாளில் சந்திர தரிசனம் காண்பவர்களுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கிறது, மனக்குழப்பம் நீங்குகிறது, கண் பார்வை தெளிவாகிறது. சந்திரனை தரிசிக்கும் வேளையில் கையில் காசை வைத்து மூடிக்கொண்டு வலமாக 3 முறை சுற்றி மீண்டும் ஒரு முறை பிறையை தரிசித்து வணங்க பெண்களுக்கு மாங்கல்ய பலம் ஏற்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கிற இந்த ஆவணி மாதத்தில் வரும் shivaratri அன்று நாம் சிவனை வழிபட்டால் அது சந்திரனை வழிபட்டதற்கும் சமம், சிவனை வழிபட்டதற்கும் சமமாகிறது. அப்பேற்பட்ட சிவராத்திரியை நாம் வணங்குவோம். shivaratri அன்னைக்கு நாம் வீட்டில் பூஜை செய்வதோடு மட்டுமல்லாமல் இரவில் வீட்டில் சிவலிங்கத்திற்கு 4 ஜாம பூஜை செய்து வழிபடலாம், அல்லது கோவிலுக்கு சென்று சிவனையும் வழிபாடு செய்யலாம். இன்னும் சொல்லப்போனால் ஏன் ஸ்பெஷலாக shivaratri அன்னைக்கு நம்ம சிவனை வழிபடணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, ஈத்தர் என்கின்ற சக்தி எப்பொழுதும் பூமியை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. வருடத்தில் ஒவ்வொரு மாதமும் shivaratri வரும். ஒவ்வொரு மாதமும் வரும் சிவராத்திரியில் ஈத்தர் சக்தி சற்று அதிகமாக இருக்கும். அதனால்தான் சிவராத்திரியை மிகவும் மகத்துவமானது அப்படின்னு சொல்கிறோம். ஈத்தர் எனப்படும் சக்தி தான் இந்த உலகத்தை இயக்குது. இந்த ஈத்தர் உலகம் முழுவதும் அண்டவெளி முழுவதும் நிறைந்து இருக்குது. மேலும் பூமியை நோக்கி ஒவ்வொரு வினாடியும் வந்து கொண்டே இருக்குது. பூமி சூரியனை நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகிறது. இதில் 2 நீள்வட்ட பாதையில் உள்ளது. ஒன்று சிறிய நீள்வட்ட பாதை, மற்றொன்று பெரிய நீள்வட்ட பாதை. பூமி பெரிய நீள்வட்ட பாதையில் இருந்து சிறிய நீள்வட்ட பாதைக்கும் மாறும் நேரம்தான் இந்த மகா shivaratri, அதாவது இப்போ இல்லை, இப்போ இனி வரும் காலங்களில் வரும் இல்லையா, அந்த மகா shivaratri. இந்த ஈத்தரை தான் ஈசன் என்று சிலர் அழைக்கிறார்கள். ஈசனைத்தான் சிவன் என்றும் அழைக்கிறார்கள். ஈத்தர் ராத்திரி என்பதுதான் shivaratri என்றும் கூறப்படுகிறது. shivaratri அன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. அது என்னென்னா, நம்ம தூங்காமல் இருக்கிறது, அது கண் விழித்திருத்தல். ஈத்தர் சக்தி அப்போ அதிகமாக வரும். ஈத்தர் சக்தி என்பது பகலிலும் உண்டு, இரவிலும் உண்டு. பகலில் சூரிய வெளிச்சம் காரணமாக சற்று குறைவாகவே காணப்படும். ஆனால் இரவில் சூரிய வெளிச்சம் இல்லாதனால, அதை கம்மியாக இருக்கிறதுனால ஈத்தர் சக்தியோட அளவு அதிகமாகவே இருக்கும். இரவு 9 மணி தொடக்கம் அதிகாலை 2 மணி வரை உடலின் இயக்கமும் வித்தியாசமாய் இருக்கும். இவ்வேளை ஈத்தர் சக்தியின் அளவும் கூடுதலாகவே அமையும் நிலை காணப்படுவதால், அதாவது இந்த நிலை காணப்படுவதால் இவ்வேளையில் கட்டாயம் விழித்திருப்பது அவசியமாகிறது. சிவராத்திரியின் பலன்கள் என்ன அப்படின்னா, நம்ம அன்னைக்கு தூங்காமல் கண் விழித்திருந்து இறைவனை பாராயணம் செய்தால் நாம் நினைத்தது அனைத்தும் நடக்கும். இன்னொன்று, நம்முடைய முதுகு தண்டானது நேராக இருக்க வேண்டும். இதுதான் நியதி. ஏன் நேராக இருக்கணும் அப்படின்னா, அன்னைக்கு shivaratri அன்னைக்கு 9 மணிலேருந்து விடிய காலை ஒரு 3 மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா அந்த ஈத்தர் சக்தியின் அளவு வந்து அதிகமாக பாயும், மேலேருந்து கீழே வரும். அப்போ நீங்கள் நேராக உட்காந்துருந்தீங்க அப்படின்னா நம்முடைய உச்சந்தலை வழியாக, முதுகு தண்டு வழியாக நம்ம உடம்பு ஃபுல்லாகவே அந்த எனர்ஜியானது ஸ்ப்ரெட் ஆகும், பரவும். அப்போ நம்ம உடம்புல எங்கேயாவது பிளாக் இருக்குது, எங்கேயாவது வந்து வலி இருக்குது அப்படின்னா எல்லா வலியும் தீர்ந்து போகும், எல்லா நோய்களும் தீரும். இதுதான் சிவராத்திரியின் மகிமை மற்றும் பலன்கள் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.